தங்கம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஏழையிலிருந்து பணக்காரங்க வரைக்கும் எல்லாருக்கும் மிகவும் பிடித்த ஒரு பொருள் வந்து தங்கம். இந்த தங்க நகைக்கு அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஒரு இஷ்டப்பட எல்லா யாருமே வந்து தங்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. முந்திதான் பெண்கள் மட்டும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பெண்களுக்கு நிகரா ஆண்களும் போடுற அளவுக்கு வந்துருச்சு இப்ப. அதுல இப்ப கடந்த சில மாதங்களா பாத்தீங்கன்னா தங்கம் விலை வந்து டெய்லி பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஏத்தத்தோடயே போயிட்டு இருக்கு கொஞ்சம் கடந்த சில நாட்களாவே, கடந்த சில மாதங்களாவே சொல்லலாம். இதுல ரெண்டாயிரம் ரூபாய் ஏறுச்சுன்னா ஒரு நாலு நாள் கழிச்சு ஒரு ஐநூறு ரூபாய் இறங்குச்சுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. இப்போ கரண்டா இப்போ இருக்கக்கூடிய இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரத்தை தொட்டுருச்சு. ஒரு சவரன் நகை வந்து எழுபத்தி ஏழாயிரத்தை தொட்டுருச்சு. இந்த நேரத்துல ஏழை மக்களுக்கு வந்து ஒரு எட்டா கனியாவே வந்து தங்கம் வாங்குறது அப்படிங்கறது ஆயிடுச்சு. அவங்க ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படிங்கும்போது வந்து ரொம்ப வந்து வருத்தப்படுற அளவுக்கு வந்து இந்த தங்கத்தோட விலை வந்து உயர்ந்து ஒரு மேல அண்ணாந்து பாக்குற அளவுக்கு வந்து உயர்ந்து போய் நிக்குது. அப்போ மத்திய அரசு இதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏழை எளிய மக்களும் ஆஹ் நகை வாங்கலாம், நகை போடலாம், அதுக்காக அவங்களுக்கு ஒரு வழி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இது வரைக்கும் பாத்தீங்கன்னா twenty two carat, eighteen carat, fourteen carat, twenty four carat இந்த மாதிரி இருக்கும். நம்ம வாங்கி போடக்கூடிய நகை சுத்தமான நகை வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும், நம்ம வாங்கக்கூடிய நகைகள் வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டும் இருக்கும், எயிட்டீன் கேரட் அந்த மாதிரி கம்மியாகவும் இருக்கும். ஆனா நம்ம மேக்சிமம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் தான் வாங்கி நம்ம போடுவோம். இப்போ நைன் கேரட்டை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க மத்திய அரசு. இதுவும் டுவெண்ட்டி டூ கேரட் மாதிரியே தான் பாக்குறதுக்கு இருக்கும். பட் இதுல கொஞ்சம் தங்கமும் மீதி எல்லாமே வந்து தாமிரம், சில்வர் இந்த மாதிரி காப்பர் இந்த மாதிரிலாம் வந்து கலந்துருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ மக்கள் தரப்புல இதை என்ன சொல்றாங்கன்னா, தங்கம் தங்கத்திலையும் ஏழை பணக்காரங்க வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி மக்களிடையே மக்கள்கிட்ட தான் வந்து ஏழை பணக்காரங்கன்னு இருந்தாங்க, தங்கத்திலையும் ஏழை பணக்காரங்கன்னு வந்துட்டாங்களா, என்ன கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க நிறைய பேரு. இதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏழை மக்கள் ஆஹ் பணம் இது ஏழை மக்கள் வந்து நகை வாங்குறது ஆடம்பரத்துக்காகவோ அலங்காரம் பண்ணிக்கிறதுக்காகவோ கிடையாது, ஏதோ ஒரு அவசர காலத்துல அடகு வைக்கிறதுக்காக தான். நீங்க போட கொண்டு வந்திருக்கக்கூடிய நைன் கேரட் தங்கத்தை வந்து நாங்க அடகு வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. மத்திய அரசு என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த நைன் கேரட் கூட வந்து நைன் அந்த ஹால்மார்க் வந்து கொடுத்துதான் வந்து வரும் அப்படின்ட்டு. ஆனா ஹால்மார்க் கொடுத்தாலும் டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு டிஃப்ரெண்டாவும் இதுக்கும் டிஃப்ரெண்டா தான் கண்டிப்பா கொடுத்தாகணும். ஏன்னா ரெண்டு ஒரு ரெண்டுக்கும் ஒரே மாதிரி கொடுக்க முடியாது. இப்ப அடகு வைக்க போற இடத்துலயே பாத்தீங்கன்னா பேங்க்ல எல்லாமே அந்த கேரட் வந்து அந்த நைன் ஒன் சிக்ஸ் சிக்ஸா ஹால்மார்க் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. செக் பண்ணி தான் வந்து நமக்கு நகைகளை வாங்கி அடகு வைக்கிறாங்க. அதுல வந்து கண்டிப்பா நைன் கேரட்ல வந்து அடகு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனாலும் ஏழை மக்களுக்கு ஒரு சுப காரியங்கள் நடக்கும்போது அவங்களுக்கு நகை இல்லையே அப்படின்னு சொல்றதுக்கு இல்லாம அவங்களும் நகை போடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி நைன் கேரட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த இந்த மாதிரி மத்திய அரசு வந்து அறிமுகப்படுத்திய இந்த திட்டத்தை நீங்க வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.